ஹலோ மக்களே, வணக்கம். Welcome to Manninsuvai YouTube channel. மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு வரும்.
இன்றைக்கி என்ன நம்ம பார்க்க போகிறோன்னா, கல்யாண வீட்டில் செய்கிற மாதிரி வாழைக்காய் சுக்கா தான். எப்படி செய்கிறதுன்னு பார்த்துருவோமா? அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் இதில் கொடுத்துருக்கேன். ஃபஸ்ட்டு வாழைக்காவை இந்த சைஸில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. வாழைக்காவை கட் பண்ணி தண்ணியில் போட்டுக்கோங்க, அப்போ தான் கருத்து போகாது. வாழைக்காய் தோல் செதுக்கிறப்ப நமக்கு கை கருப்பாகும். அதுக்கு நீங்கள் கையில் கொஞ்சம் நல்லெண்ணெயோ இல்லை தேங்காய் எண்ணெயோ தடவிட்டு தோல் செதுக்குனிங்கன்னா உங்களுக்கு கையும் கருப்பாகாது. தண்ணியில் போட்டிங்கன்னா வாழைக்காவும் கருக்காது. இப்போ வாழைக்காய் வேறு ஒரு பாத்திரத்தில் போட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா பெசரி வச்சுக்கோங்க. அது கொஞ்சம் நேரம் ஊறட்டும். நான் 2 வாழைக்காய் தான் எடுத்திருக்கேன். நம்ம உப்பு போட்டு ஊற வச்சுருக்க வாழைக்காவை பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு ஆயிலை ஊற்றி நல்லா ஹீட் ஆனதும் ஒன்று ஒன்றா போட்டு நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க. மேலே நல்லா செவந்து கலர் மாதிரி வரும். உங்களுக்கு மேலே கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கணும். எண்ணெயில் போட்டதும் நல்லா திருப்பி விட்டுக்கோங்க. ஏன்னா வாழைக்காய் போய் அடியில் ஒட்டிக்கும். நீங்கள் எவ்வளோ எண்ணெய் ஊற்றினாலுமே அடியில் ஒட்டும். அதை நல்லா ஒரு தடவை கிளறி விட்டு நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க. சிம்மில் வச்சே பொரிச்சிக்கோங்க. அப்போ தான் ஈவனாக வெந்து வரும். இல்லைனா மேலே டக்குன்னு கலர் மாறிடும், உள்ளே வேகவே வேகாது. இதை நம்ம வேக வச்சு போடலை, அப்படியே வாழைக்காவை கட் பண்ணி உப்பில் ஊற வச்சு தான் நம்ம பொரிச்சு எடுக்கிறோம். அதனால் சிம்மில் வச்சே பொரிச்சு எடுங்க. நல்லா பொரிஞ்சதும் வாழைக்காய் நல்லா மேலே பொரிஞ்சு மேலே வந்துடும். அப்போ நீங்கள் அதை வந்து தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு கலர் மாறி வந்ததும் நீங்கள் எடுத்துருங்க. மேலே கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போது இதுக்கு ஒரு மசாலா செய்யணும். அதுக்கு 2 ஸ்பூன் தேங்காய், கொஞ்சமாக பட்டை, 2 கிராம்பு, அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் கசகசா, ஒரு 4-5 சின்ன வெங்காயத்தை தோலை செதுக்கி போட்டு நல்லா அரைச்சி வச்சுக்கோங்க. கொர கொரப்பாக அரைக்கணும். நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிடாமல் கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம பொரித்த எண்ணெயிலே கொஞ்சமாக தேவையான அளவு எண்ணெய் எடுத்து அதில் அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் சீரகம் போட்டு பொரிஞ்சு வந்ததும் பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் நல்லா போட்டு வதக்கிக்கோங்க. அது கூடவே 2 பட்டை மிளகாவை கிள்ளி போட்டுக்கோங்க. ஒரு பச்சை மிளகா ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இது நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வதங்கி வந்ததும் கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா பொரிஞ்சு நல்லா கலர் மாறி வந்ததும் அது கூட அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. நான் 2 பூண்டு நல்லா இடித்து போட்டிருக்கேன் தோலோடு, அது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்குன்றதுக்காக.
இதெல்லாம் நல்லா வதங்கினதும் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல தேங்காய் பேஸ்ட், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. அந்த பட்டை கிராம்பு எல்லாம் சேர்த்துருக்கிறதோட ஸ்மெல்லெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. தேங்காய் ஒரு 5 நிமிஷம் வதங்கின பிறகு ஒரு தக்காளியை நல்லா கையால் பிசைஞ்சு விட்டு சேர்த்துக்கோங்க. அதுவும் நல்லா பச்சை ஸ்மெல் போகிற வரையும் தேங்காவோட தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இது ரொம்ப நேரம் பச்சை ஸ்மெல் போகாது, அதனால் நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கினதும் அது கூடவே 1.5 ஸ்பூன் மல்லித்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள். ஏன்னா நம்ம வந்து ஆல்ரெடி பட்டை மிளகாவும் பச்சை மிளகாவும் சேர்த்துருக்கிறதுனால நான் 1 ஸ்பூன் தான் மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் எப்படியோ அது மாதிரி சேர்த்துக்கோங்க. 1/2 ஸ்பூன் உப்பு சேர்த்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து நம்ம தேங்காய் மிக்சி அரைச்சிருக்கோம்ல அந்த தண்ணியை இதில் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. அப்போ தான் அந்த மசாலாவில் உள்ள பச்சை ஸ்மெல் தான் போகும். நம்ம ஆல்ரெடி வாழைக்காய் பொரிச்சதில் உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் பார்த்து உப்பு சேர்த்துக்கோங்க. இதில் பச்சை ஸ்மெல் போய் எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வந்ததும் நம்ம பொரிச்சு வச்சுருக்க வாழைக்காவை இதில் சேர்த்துக்கோங்க. இந்த பாருங்கள், இந்த மாதிரி தான் வெந்திருக்கணும். மேலே நல்லா ஹார்டாக, அதாவது கிறிஸ்பியாக, உள்ளே நல்லா மசாலா மாதிரி இருக்கும். வேக வச்சது, அதாவது தண்ணியில் வேக வச்ச மாதிரி இருக்கும். அந்தளவுக்கு உங்களுக்கு வாழைக்காய் வெந்திருக்கும். சாப்பிட்டு பார்த்தீங்கனாலே அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இப்போ நம்ம பொரிச்சு வச்சுருக்க வாழைக்காவையும் நம்ம வதக்கி வச்சுருக்க மசாலா கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது கொஞ்சம் ட்ரையாக வரணும், அந்தளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. இதை மூடி போட்டு நல்லா வேக விடுங்க. மூடி போட்டு வேக விட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து திறந்து நல்லா கிளறி விடுங்க. இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். சிம்மில் வச்சு இது பண்ணுங்கள். இன்னும் உங்களுக்கு ட்ரை ஆகலை பாருங்கள் மசாலா. அந்த மசாலா வாழைக்காய் கூட சேர்கிற அளவுக்கு வேகணும். திரும்ப மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா வேக விடுங்க. 5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை திறந்து திறந்து நல்லா கிளறி விட்டிங்கன்னா தான் மசாலா வந்து எல்லா சைடும் ஒன்றா போகும், அடி பிடிக்காமல் இருக்கும். ஒரு 10 நிமிஷம் 1/4 மணி நேரம் இதே மாதிரி செஞ்சிங்கன்னா இந்த அளவுக்கு ட்ரையாக வந்துடும். பாருங்கள், ஃபஸ்ட்டு இந்த மாதிரி இல்லாமல் இப்போ கொஞ்சம் உதிரி உதிரியாக வந்திருக்கு. இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி செஞ்சால் இது நீங்கள் வாழைக்கால தான் செஞ்சுருக்கீங்களான்னு கேட்பாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வீடியோஸ் பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். என்னை சப்போர்ட் பண்ணுற ஒவ்வொருத்தருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. பிடிச்ச மாதிரி சமைக்கலாம், நினச்ச மாதிரி சாப்பிட்லாம். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். டாடா.